பேசுச்சு அப்படின்னு கேட்டா ரொம்ப கோவம்டா சட்டத்துறையினுடைய அழைப்புதல் எல்லாரும் பார்த்துருப்பீங்க அந்த அழைப்புதலில் பின்பக்கத்தில் முதல்வர் வந்து வழக்கறிஞர்களோடு கலந்து வர மாதிரி ஒரு படம் அந்த படத்தில் ஆண்டாண்டுகாரமாக எந்த பெண்களுக்கு படிக்க கூடாதுன்னு சொன்னீங்களோ அவர்களே முன்வரிசையில் முதல்வரோடு வழக்கறிஞர் குழுப்போடு

நீ இந்த வளங்க கூடிய சட்டத்தை பேசக்கூடிய இந்த லிமிட்டட் என்று சொன்னால் அது யார் அப்பன் வீட்டு சொத்துமல்ல அனைவருக்கும்மானது என்று புறப்பட்டப்பட்ட மிரோ புறப்பட்டப்பட்ட பட்டியலை வடகுடியின சமூகத்தவரை வடக்கினமாக மாற்றி அழகு பார்த்தது இந்த திராவிட லெக்கம் தான் அப்படி என்ன எல்லா முதல் பட்டியலின வகுப்பை சார்ந்த உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி யார் அப்படின்னு கேள்வி நம்ம எல்லாரும் போயிட்டு கூகுள பார்த்தோம் எதையோ நான் பார்த்துச்சு என்னுடைய வயது மொத்தவர்கள் மாண்புக்கு நீதியரசர் வரதராஜன் அவர்களை சொல்லுங்க உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு கோயிலுக்காரன்னு சொன்னா உயர் நீதிமன்றத்துல இருந்து தானே எலிமெண்ட் இருப்பாங்க நீங்க உயர் நீதிமன்றத்துக்கு அவங்க எப்படி வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா தந்தை கவியா ஒரு ஒரு செய்திய பேசுறாங்க

நீதிபதியாக இருந்த வாழ்மையை நீதிபதி வரதராஜன் அவர்களை முத்து வழங்கியதாக கலைஞர் அவர்கள் சென்னை உயர் முதல் பட்டியலத்தை நீதிபதியாக அமர்த்தினார் அதன் காரணமாக உச்ச நீதிமன்றத்துக்கு போக முடிஞ்சிச்சு அப்ப எளிமையாக பாதை இருக்கிறது நடந்து போங்க அப்படி நம்ம நடந்து போயிட்டு இருக்கப்ப நமக்கு பின்னாடி இருந்து கேள்விகள் வந்து திராவிடம் என்ன பண்ணுச்சு

படநாட்டு இசை மட்டும்தான் காலங்களில் முடித்து கொண்டே இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு யாரையில உற்சவம் நடக்குது உற்சவம் தான் எல்லாருக்குமே தெரியும் அந்த திருவிழால மேடையில ஒருவர்களா பாடல் பாடி முதல் முறையாக தமிழ் இசையை பாடுவதற்கு ஐயா எம்எம் தட்டவாடி தேசிகரவர்கள் மேடைக்கு போறாரு

ஒரு சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் நிறுத்தத்தை மட்டுமே பார்த்து அவர்களுக்காக பேசினால் தமிழ்நாடு என்பதை தான் திராவிடம் பேசும் சமத்துவம் சொன்னது இரண்டே செய்திகளோடு நிறைவு செய்கிறேன் என்று மொழிக்கான சுயமரியாதை எல்லாம் பேசணும் சமத்துவம் என்ன பேசணும்னா அடிப்படையில் புரிஞ்சுக்கணும்

தமிழுக்காக பேசணும் என்று ஒற்றை வார்த்தை முடித்திருக்கலாம் ஆனால் நாம் அதோடு நிறுத்தவில்லை அத்தனை எழுத்துக்கு இருபத்தி ரெண்டு மொழிகளில் ஏன் சமத்துவத்தை மீது மட்டும் உங்களுக்கு பாசம் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளுக்கும் சேர்த்து பேசியதால் தான் திராவிடம் சமத்துவத்தை நான் பேசுகிறேன் என்று சொல்லுகிறேன் இறுதியில் ஒற்றை செய்திதான் அருமை தோழர்களே சமத்துவமாக இருந்தால் என்னால ஒருத்தர் ஒன்னா பார்க்கறது அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க ஆனா இந்த இயக்கம் மாத்தி சொல்லிச்சு

아